களைச்செடியை வேருடன் பிடுங்கும் கருவி. இதோட விலை வந்து 900 ரூபா. ஒரு 6 மாத களையை நம்ம பிடுங்கலாம். இது வந்து பாலித்தீன் விஷச்செடி, இது பாய்சன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி செடி நிறைய இருக்கும். இதெல்லாம் ஈஸியாக பிடிங்கிடலாம். இது எவ்வளோ பெரிய செடினாலும் பிடிக்கலாம், இதில் ஈஸியாக பிடிங்கிடலாம். விஷச்செடி, பாலித்தீன் செடின்னு சொல்லுவாங்க. வாங்க, அடுத்தடுத்து நிறைய செடியை பிடிங்கி காட்டுறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிடுங்கினா வராது. களைச்செடியை வேருடன் பிடுங்கும் கருவி. இந்த அடுத்து பிடுங்கி காட்டுறோம் பாருங்கள். இது வந்து சீம கருவேல மரம். ரொம்ப முத்தின களையெல்லாம் கொடுக்க முடியாது. ஓரளவுக்கு சீம கருவேல மரம்லாம் ஆணி வேர் வந்து ரொம்ப ஆழமாக போகும். சீம கருவேலை மரம். முள்ளா இருக்கு.
மனசு இல்லக்கா, அதனால
சீம கருவேல மரம் தான் பிடிங்கிருக்கோம். 6 மாதம் களை தான் பிடுங்க, அதுக்கு மேலே பிடுங்காது. இது வந்து எருக்கஞ்செடி. இதுவும் எருக்கஞ்செடி.